என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த பதிவானது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்துடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் சார்பாக நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் சங்கங்கள் சார்பாகவும் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு நீங்கள் ஒரு மாநாடு போட்டு இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு நீங்கள் குரல் கொடுத்து கண்டிப்பாக இந்த மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை கையில் எடுத்து பொது வழிகளில் அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அழுத்தம் ஊட்டும் விதமாகவும் தமிழக அரசுக்கும் வந்து பார்வைக்கு கொண்டு செல்வதற்காகவும் நீங்கள் ஒரு மாநாடு போடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வந்து தேனியில் வருகின்ற 8வது மாதம் 2ஆம் தேதி, ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து தேனியில் வந்து மாநாடு போடுறாங்க. தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்கு மாநாடு வந்து தேனியில் வந்து போடுறாங்க. இதற்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து நம்ம என்ன செய்யப்பட வேண்டும், இந்த மாநாட்டை நம்ம எப்படி உற்று பார்க்கப்பட வேண்டும் என்ற கண்ணோட்டத்துடன் வந்து நம்ம நகலக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் இருக்கிறோம். இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தொடர்ந்து பன்னெடுங்காலமாக 90 ஆண்டுகளாக வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராடி கொண்டு வருகின்றனர். இதில் மத்திய அரசுக்கு வந்து நம்ம வேண்டுகோள் வைத்த விதமாக வந்து தமிழக அரசுக்கு அந்த கோப்பு மனுவை 17020/4/2024 தேதியில் வந்து தமிழக அரசுக்கு வந்து பரிந்துரை செய்ய சொல்லி அனுப்பி வைத்துள்ளார்கள். ஆனால் தமிழக அரசு இதுவரைக்கும் வந்து எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த கோப்பு மனுவை கிடப்பில் போடப்பட்டு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சூழல் தான் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. நம் சமூகம் சார்ந்த எண்ணற்ற செயல்பாடுகளை கையில் எடுத்து உண்ணாவிரதங்கள், அறப்போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், கலந்தாய்வு கருத்தரங்கு கூட்டங்கள், சங்கிலி தொடர்பு போராட்டங்கள் இன்று பலவாறு வந்து நம்ம சமூகம் சார்ந்த பொதுமக்கள் சார்பாக இருக்கட்டும், கட்சிகள் சார்பாக இருக்கட்டும், அமைப்புகள் சார்பாக இருக்கட்டும், சங்கங்கள் சார்பாக வந்து முன் வச்சாச்சு. ஆனால் அதற்கு எந்த விதமான ஒரு பதிலுங்களில் அதற்கான முன்னெடுப்புகளும் வந்து தமிழக அரசு கையில் எடுத்தது மாதிரி தெரியல. இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா இப்போ பார்த்துருப்போம், 17/7/2025 டெல்லி ஜந்தர் மந்திரில் வந்து ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதத்தையும் தெரிவித்து அனைத்து செய்தி ஊடகங்களில் மக்கள் பார்வைக்கும் அரசு பார்வைக்கும் கவனத்தையும் நம்ம செலுத்தியிருக்கிறோம். அதே சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஒரு பொது வழிகளில் ஒரு பொது அரசியலை கையில் எடுத்து தமிழ் மக்களுக்காக போராடி கொண்டு வருகின்ற ஒரு கட்சியாகவும், தமிழருடைய உரிமைக்காகவும் நலனுக்காகவும் தமிழர்களுடைய அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்றுவதற்காகவும் இன்று போராடி கொண்டு வருகின்ற ஒரு பொது அரசியல் செயல்பட்டு கொண்டிருப்பவர் நாம் தமிழர் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி முக்கியத்துவம் கொடுத்து ஒரு தேனியில் வந்து இந்த மாநாடை வந்து அவங்க போடுறாங்க. ஒரு சிலர்கள் நினைக்கலாம் அவர்கள் வந்து அரசியல் ஆதாயத்துக்காக செயல்படுறான்னு நினைக்கலாம். அதே அரசியல் ஆதாயத்துக்காக இதே ஆட்சி செய்து கொண்ட திமுக அரசாக இருக்கட்டும், ஏன் நம்ம கோப்பு மனுவை பரிந்துரை செய்யாமல் இருக்கிறாங்க? நம்ம கோரிக்கையை பற்றி அவங்களுக்கு வந்து எது ஒரு துளியளவு கூட அவருக்கு கவலை இல்லையா? இல்லை இந்த மக்களுடைய வாக்குகளை மட்டும் இலவச வாக்கு வங்கியாக மட்டும் பெற்றுக்கொள்ளலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் மற்ற கட்சிகள் என்னது, அதிமுகவாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சிகளாக இருக்கட்டும், இப்படி ஒரு இது மாநாடுகளையோ இல்லை ஏதோ பொதுவெளிகளையோ இல்லை சட்டசபையிலேயோ இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு வாக்குறுதியாச்சும் அங்கே சட்டசபையிலையாச்சும் அந்த குரலை எழுப்பியிருக்கிறார்களா என்பதை பார்த்தாலும் ஒரு கேள்விக்குறியான விஷயமாக தான் இருக்குது. அப்போது இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பன்னெடுங்காலமாக போராடி கொண்டு வருகிறோம். எல்லா கட்சிகளுக்கும் நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டு வர்றோம். ஆனால் எந்த கட்சியுமே அதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்காத போது நாம் தமிழர் கட்சி வந்து இன்றைக்கி முக்கியத்துவம் கொடுத்து வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி, அதான் 2/8/2025 அன்றைய தேதியில் வந்து தேனியில் வந்து மாநாடு போடுறாங்க. இந்த மாநாடுடைய மகத்துவம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஏண்டா நம்ம சமூகம் சார்ந்த எண்ணற்ற பொதுக்கூட்டங்கள், மாநாடு எல்லாம் போட்டாச்சு. ஆனால் இது நம்ம சமூகத்தோட சார்ந்த விஷயமா இருக்குது. இன்றைக்கி பொது அரசியல்வாதிகள் கையில் எடுத்து ஒரு பேசும் பொருளாக ஆக்குறாங்க. அரசுகளுக்கும் இதை தெரிவிக்கும் விதமாக செய்கிறாங்க. அப்போது இது வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக செயல்படும் போது இது பொதுவாக சமூக வலைதளங்களில் சமூக அரசியல்வாதிகள் அனைத்து கட்சிகள் தலைமையிலும் அரசியல்வாதி தலைமைகளிலும் வந்து இது வந்து சென்றடையும். அப்போது இதற்கான ஒரு சூழலையும் வந்து கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம கூட நினைக்கலாம், அவங்க வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளை பெறுறதுக்காண்டி நினைக்கிறாண்டா, ஏன் மற்ற கட்சிகள் அதை பற்றி செயல்படுவோம் கொடுக்கலாமே, ஆனால் பேச மாட்டுறாங்க. ஆனால் பேசாத சூழ்நிலைகளையும் எந்த பிரதிபலிப்பையும் எதிர்பார்க்காம இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி அவர்கள் வந்து இந்த தமிழர்களுடைய உரிமைக்காகவும் இந்த மக்கள் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை விரும்புகிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு நம்மளுடைய வரலாறு, பண்பாடுகள், கலாச்சாரத்தை பேசிக்கொண்டிருந்த தருவாயிலும் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான மாநாடை வந்து தேனியில் வந்து 2/8/2025 தேதி அன்றில் தேனியில் வந்து இந்த மாநாடை வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான இந்த மாநாடை வந்து போடுறாங்க. இதற்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருமே வந்து நம்ம பங்கெடுக்க வேண்டும். ஏண்டா ஒரு நம்ம ஏன் இதெல்லாம் சொல்கிறோன்னு வைங்க, ஒரு அன்னதானம் போடுறாங்க. ஒரு அன்னதானம் போட்டாங்கன்னா அந்த சமுதாயத்துக்கு மட்டும் அந்த அன்னதானம் போடுறது கிடையாது, அனைவருக்கும் வந்து அந்த அன்னதானம் வந்து பகிரப்படுகின்றது. அனைவருமே அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்றாங்க. அதே மாதிரி தான் ஒரு கோயில் கும்பாபிஷேகங்களாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் அந்த கும்பாபிஷேகம் நடத்தப்படுறது கிடையாது. எல்லா சமுதாய மக்களும் தான் வந்து அதில் வந்து நம்ம அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெறுறதுக்காண்டி நம்ம வந்து அங்கே செயல்படுறோம். அதே போல தான் நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா மக்களுக்கும் பாடுபடுவது போல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து இன்றைக்கி பொது வழியில் வந்து இந்த குரலை கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் நாமும் அதில் பங்கெடுத்து நம்ம மக்கள் பெருவாரியாக அதில் கலந்து கொண்டு ஒரு பேசும் பொருளாக்குவதற்கு மக்கள் வெகு திரளாக அனைவருமே கலந்து கொள்ளப்பட வேண்டும். ஏண்டா இதை வந்து நம்ம கையில் எடுத்து தான் ஆகணும். மற்ற கட்சிகள்லாம் கையில் எடுக்காத போது நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மாநாடை வந்து நமக்காக ஒரு செயல்வடிவம் கொடுக்கும் பொழுது நம்ம சமுதாயம் சார்ந்தவர்கள் வந்து இதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும்ல. நம்ம சமூகம் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், சங்கங்களாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், கொஞ்சம் உறுதுணையாக பேசுங்க. தொலைநோக்கு பார்வையில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அரசியலை வந்து நம்ம உற்று நோக்கி பார்க்க வேண்டியதாக இருக்குது. யாருமே வாயை திறக்காத நேரத்தில் பொது அரசியல் செய்கிறவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்றைக்கி வந்து ஒரு மாநாடு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக ஒரு மாநாடை போடும்போது நமக்கு அது முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. நம்மளும் அதில் பங்கெடுத்துக்கிறது தான் வேணும். நமக்கான விடுதலையை பெறுவதற்கான பட்டியல் வெளியேற்றத்தை அடைவதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கொண்டா நம்ம எல்லாருமே மக்கள் வெகு திரளாக கலந்து கொண்டு தான் ஆகணும். கலந்து கொண்டு அந்த மாநாடை வந்து பேசும் பொருளை ஆக்கணும். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இவ்வளோ பேர் கலந்து வந்து இந்த மாநாட்டை வந்து சிறப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ மக்கள் செல்வாக்கு, மக்களுடைய அந்த பலம் வந்து இங்கே புரிய வரும், எல்லா அரசியல்வாதிகளுக்கும் புரிய வரும், அதற்கான அழுத்தமும் புரிய வரும். அப்போது அரசியல்வாதிகளுக்கும் இந்த மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகிற பட்டியல் வெளியெடுத்து அந்த மக்கள் விரும்புகிறத வந்து அனைத்து கட்சியுமே பேசும் பொருளாக்குவதற்கான பொது அரசியல் சார்பாக பேசும் பொழுது வந்து அதை முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து பார்க்கப்படுது. இதற்கு அனைத்து உறவுகளுமே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி தேனியில் வந்து 2/8/2025 தேதி அன்றில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்கு கண்டிப்பாக வந்து அதில் வந்து நம்ம பங்கெடுத்து இந்த மாநாட்டை வெகு சிறப்பாக செயல்படுவோம் கொடுப்பதற்கான ஒரு சூழலை அனைவருமே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து கலந்து கொண்டு வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏண்டா இதை நம்ம உற்று நோக்கி பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. ஏண்டா தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து வெறும் இலவச வாக்குவையாக மட்டும்தான் பார்க்குறாங்க. அப்போ நமக்காக பாடுபடுறவங்களுக்கான நம்மளுடைய மக்களுடைய சக்தியும் அவங்களுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணணும்ல, சப்போர்ட் பண்ணி அந்த மாநாடை வெற்றிகரமாக ஆக்கணும்ல. அப்போ நம்மளுடைய உரிமைக்காகவும் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராடுவதற்கான செயல்படுபவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாநாடை தேனியில் 2/8/2025 நடைபெறுகின்ற இந்த மாநாட்டில் அனைவரும் பங்கெடுத்து கொண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மாநாட்டையும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்காக போடப்படுகின்ற இந்த மாநாட்டையும் வெற்றிகரமாக இந்த மாநாடு நடைபெறுவதற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் துணையாக இருந்து அதில் பங்கெடுத்து கொண்டு இந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது ஒரு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய உரிமைக்காகவும் நம்ம பட்டியல் வெளியேற்றத்திற்காகவும் அடைவதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கும் என்பதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகின்றேன். உறவுகளை வணக்கம்.